Welcome viewers. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா bison படத்தை பற்றி தான். Bison படம் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆகி கலவையான விமர்சனம் வந்து போயிட்டுருக்கு. ஒரு ஜாதியினர் எங்கள் ஜாதிக்கு சப்போர்ட்டாக எடுத்திருக்காங்க, இன்னொரு ஜாதியினர் எங்கள் ஜாதிக்கு அகேன்ஸ்டாக எடுத்திருக்காங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. mariselvaraj அவர்கள் ஜாதியை ஒழிக்கணுக்காக இந்த படத்தை எடுத்திருக்காரா, இல்லை ஜாதியை வளர விடணுக்காக இந்த படத்தை எடுத்திருக்காரா? இதை பற்றி தான் ஃபுல்லாக நம்ம decodes பண்ண போகிறோம். Welcome to Prabha decodes. இந்த படத்தை நான் இப்போ தீபாவளி கழிச்சு ஒரு 2 நாள் கழிச்சு அந்த படத்தை பார்த்தேன். அதான் அந்த படத்தை பற்றி யூடியூப்ல எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. சரி, நம்மளும் என்னுடைய கருத்துக்களை பேசணும் அப்படிங்கிறதுக்காக இருந்தேன். தென் மாவட்டங்களில் இந்த நாடார், தேவேந்திர குல வேளாளர் இந்த ரெண்டு சமூகத்துக்கும் ரத்த ஆறு ஓடுற மாதிரி தான் பிரச்சனைகள்.
I just wanna stay bad, stay mad, chip on my shoulder cause they treat me like an outcast.
ஏன்னா பல வருஷங்களாக நம்மளாம் நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே இந்த பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு.
I ain't gonna take that, stay back, I'll be swinging hard till the hits come in all caps.
ஆனால் இது வந்து ஜாதி பிரச்சனையான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, ரெண்டு குடும்ப பிரச்சனை இப்போதைக்கு ஜாதி பிரச்சனையா வளர்ந்து நிற்குது.
I ain't gonna lay back, pray that someone's gonna help me, ain't nobody like that. I ain't gonna wait, that's all fact, give me one shot and I'll never get the throne back. I'm sick of being cautious, I'ma go cause something, can't stop this.
இப்போ ரெண்டு காஸ்ட்லையும் என்ன குழந்தைகள் பிறக்கிற குழந்தைகளே முதற்கொண்டு ஜாதிய வன்மத்தோட தான் பிறக்கும்.
I'ma steal everybody's lane, call it shoplift. Sick of hearing everyone complain when they thoughtless.
நம்ம இந்த ஜாதி, அவன் அந்த ஜாதி, நம்மளுக்கும் இவங்களுக்கும் ஆகாது அப்படிங்கிற ஜாதி பிரச்சனையோட தான் குழந்தைகளே வளருது.
Taste the pain, it's like candy canes. It makes me go change into a better frame, into a better name. Society's insane, we all live for fame, yeah.
சரி, இப்போ நம்ம இந்த bison படத்தை பத்தி பேசுவோம்.
Cash in the bag, stadium packed. Born a rock star in this life, gon' live it up on the attack.
இந்த bison படத்துல Pasupathi பாண்டியனா ameer நடிச்சிருக்காரு, vengadesh பண்ணையாரா Kerala நடிகர் லால் நடிச்சிருக்காரு.
Baby, I'm bad, I just wanna get caught up in this life. I'm crazy, I'm mad, do it no cap. Only got one, so you better go live it up. Cash in the bag, stadium packed.
ரெண்டு பேருமே கேரக்டருக்கு பக்காவா பொருந்துற மாதிரி தான் இருக்காங்க.
Baby, I'm bad, baby, I'm
இவர் லால் கேரக்டர் மட்டும் கொஞ்சம் சேஞ்சஸ் தான் இருக்கு, செட் ஆகாத மாதிரி இருக்கு. ஆனால் பசுபதி கேரக்டருக்கு பக்காவா இருக்கு. pasupathi pandian கேரக்டருக்கு ameer சார் பக்காவா பொருந்திருக்கு. இந்த படம் நீங்க ஃபுல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெளிவா புரியும். எந்த ஜாதியினருக்கும் அது என்ன ஜாதியா வேணாலும் இருக்கலாம், அவன் அவன் ஜாதிக்கு ஜாதிக்காரனுக்கு அவன் அவன் ஜாதிக்காரன் தான் முதல். இந்த படத்துல ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க தான், ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க ஒரு கோயில்ல, சொல்லமர சாமி கோயிலா, அந்த கோயில்ல சாமி ஆடுறதுக்கு அவங்கள ஒரே சமூகத்தை சேர்ந்த ஒரு சொந்தக்காரங்க அவங்கள விடலைங்கிறதுக்காகவே kabaddi டீம்ல இந்த பையனை சேர்க்கல.
Stadium packed. Born a rock star in this life, gon' live it up on the attack.
அந்த கிட்டுங்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கான்.
Baby, I'm bad, I just wanna get caught up in this life. I'm crazy, I'm mad, do it no Cap. Only got one, so you better go live it up.
இது Thoothukudi இந்த கிட்டு அப்படிங்கிறது Thoothukudi மாவட்டத்தில் மணத்திங்கிற ஊரில் கணேசங்கிற ஒரு கபடி பிளேயரை வச்சு தான் இந்த கதைகள், அவரை வந்து கருவா வச்சு தான் இந்த கதை, இந்த படம் உருவாகி.
Cash in the bag, stadium packed. Baby, I'm bad. Baby, I'm
அதில் இந்த மணத்தி கணேசனா நடிச்சிருக்கிறது துருவ் விக்ரம். கேரக்டருக்கு என்னமோ இவர் கரெக்டாக பொருந்திருக்காரு, ஓகே, அதில் எந்த இதுவும் இல்லை. ஆனால் இதில் mariselvaraj சொல்ல வர்ற கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரெண்டு ஜாதியுமே பேலன்ஸ் பண்ணி தான் கொண்டு போயிருக்காரு. ஒரு ஜாதியை தூக்கியோ ஒரு ஜாதியை தாழ்த்தோ அப்படி கொண்டு போகல, பேலன்ஸ் பண்ணி தான் கொண்டு போயிருக்காரு. ஆனால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக எடுத்திருந்திருக்கலாம். அந்த அவ்வளோ வயலன்ஸ் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் பெட்டராக எடுத்திருக்கலாங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. படம் ஓகே தான், ஜாதி தூண்டுதல்கள் எந்த இதுவுமே இல்லை. இந்த படத்திலேயே நீங்கள் இன்னொரு சீன் நல்லா உத்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா, vengadesh pannaiyar இறந்த காலகட்டம் செப்டம்பர் 26, 2003. ஆனால் இதில் மாற்றி காமிச்சிருக்காங்க. pasupathi pandian இறந்த காலகட்டம் ஜனவரி 10, 2012. ஆனால் இந்த படத்தில் அந்த ஒரு சின்ன சேஞ்சஸ் மட்டும் இருக்கு. pasupathi pandian இறந்ததுக்கு அப்புறம் தான் vengadesh pannaiyar என்கவுண்டரில் டெத் ஆகுற மாதிரி இந்த படத்தில் ஒரு சின்ன சீன் மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது எதுக்குன்னு சொல்லி தெரில. இல்லை அந்த ரெண்டு இதையும் ஒரே டைமில் காமிக்கணும், படத்துடைய லென்த் இது பத்தாது, இல்லை வந்து கபடி சீனையும் காட்டணுங்கிறதுக்காக இப்படி வந்து மாற்றிருக்காங்களா எப்படின்னு சொல்லி தெரில. அது மாரி செல்வராஜ்கிட்ட தான் கேட்கணும். அது ஒரு அந்த ஒரு சேஞ்சஸ் மட்டும் இதாக இருக்கு. ஃபஸ்ட்டு vengadesh pannaiyar என்கவுண்டரில் டெத் ஆயிடுறாரு, சென்னையில் வச்சு ஒரு அப்பார்ட்மெண்ட்டில், இப்போ 2003 காலகட்டத்திலேயே. அதுக்கப்புறம் 2004 vengadesh பண்ணையாரோட ஒய்ஃப் வந்து எலெக்ஷனில் நின்று மத்திய மந்திரி ஆயிடுறாங்க. அதுக்கு அப்புறம் தான் இது 2013, 2004 இல்லை 2005 காலகட்டத்தில் pasupathi pandian மேலே ஒரு அட்டாக் நடக்குது. அவர் ஒய்ஃபு அவர் குழந்தைகள் கூட வந்துட்டு இருக்கும்போது ஒரு அட்டாக் நடக்குது. எப்போது வென்றான், அந்த எப்போது வென்றான் பாலத்தில் வச்சு. நீங்கள் இந்த படத்தில் கூட அந்த சீன் பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் அட்டாக்ல அவர் மிஸ் ஆகி பாம் அடித்து கார் வந்து பாலத்துக்கு கீழே விழுந்து அவர் இறந்துட்டாருன்னு சொல்லி இவங்க போயிடுவாங்க. மறுபடி இவர் வந்து இறந்துருக்க மாட்டார், ஆஸ்பத்திரி பொழைச்சிருப்பாரு. ஆனால் இது மறுபடியும் ஒரு அட்டாக், ஒரு அட்டம் வந்து திண்டுக்கல்ல வச்சு தான் அவரை மர்டர் பண்ணியிருப்பாங்க. அது இந்த நிர்மலா தேவிங்கிற இது, அவள் ஒரு ஸ்பை வேலை பார்த்து அவள் அவங்க ஊர்லேயே தங்கியிருந்து அதை வந்து அவ இவர் என்ன பண்ணுறாரு, எங்கே போகிறாரு, என்ன இது எல்லாமே ஆள் வச்சு பார்த்து தான் அவர் தங்கியிருந்த இடத்துல வச்சு அவரை வந்து மர்டர் பண்ணாங்க. அதுக்கு pasupathi pandian டீம் வந்து ரிவெஞ்சா 2021 நிர்மல தேவியோடைய தலையை அறுத்து pasupathi pandian வீட்டு வாசல்ல வச்சாங்க. அது ஓகே, எல்லாமே பழிக்கு பழி, எல்லாம் ரிவெஞ்சுக்கு ரிவெஞ்ச், ஓகே எல்லாம். இப்போ இந்த படம் நம்மளுக்கு என்ன சொல்ல வருதுன்னா, ஜாதிய வேற்றுமை வேண்டாம், எல்லாரும் ஒற்றுமையா இருக்கிறதுக்காக தான் இவர் இந்த படம் எடுத்த மாதிரி எனக்கு தோணுது தனிப்பட்ட முறையில. எந்த சமூகத்தினரும் யாரும் இது பண்ண வேண்டாம். இந்த ரெண்டு சமூகத்திலையுமே இது பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஜாதிக்காரங்க தான் அவங்கவுங்களுக்கு எதிரி மாதிரி காமிச்சிருப்பாங்க. இப்போ vengadesh pannaiyar வந்து என்கவுண்டர் பண்ணது கூட இருந்தவனே போட்டு கொடுத்த மாதிரி தான் அந்த சீன் இருக்கும். நீங்கள் படத்தை பார்க்காதவங்க படத்தை பாருங்க, இல்லை இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமா போய் படத்தை பாருங்க. அதே மாதிரி அந்த மணத்தி கணேசன்கிறவர் அங்கேருந்து இதில் சென்னையிலேருந்து நேஷ்னல் டீமில் வந்து சீட் கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஊருக்கு வந்திருக்கும் போது நம்ம ஐயாவை போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது கூட அவர் வந்து அது வந்து கேஷுவலான ஒரு விஷயமா தான் எடுத்திருப்பார். ஆனால் இதே இது அவங்க எல்லாரும் போலீஸ் வந்து பிடிச்சி வச்சிருக்க அந்த சீனில் இவரை லால போட்டுட்டாங்க, இவர் கந்தசாமி கேரக்டரை வந்து என்கவுண்டர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவர் வந்து ஷாக் ஆவார். வேற்று வேற்று சமூகமா இருந்தாலும் அவர் வந்து அவங்க சமூகத்துல வந்து ஒரு பெரிய தலைவராக இருக்கிற அவரே இறந்துட்டாருன்னு சொன்னோன்னா ஷாக் ஆகல. ஆனா இதே இது அதர் சமூகத்துல உள்ளவங்க வந்து அவர் இவர் பெரிய ஆளா இருந்தவர் அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னா இவர் ஷாக் ஆவார். இதுல என்ன தெரியுதுன்னா அவர் தான் இவரை வந்து என்கரேஜ் பண்ணுவார். இவர் இந்த டீம்ல விளையாண்டதுக்கு அப்புறம் தான் அவர் மணத்தி கணேசன், அதான் கிட்டு கேரக்டர், அது வந்து வெளியே வந்து தெரியும். அந்த ஒரு இதுல தான், அதாவது இதுல என்னதுன்னா ஜாதிய வேற்றுமையே இது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான். இது வந்து நடந்ததை திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் நடந்ததை mariselvaraj அப்படியே எடுத்திருக்காரு. காலகட்டங்கள் வேற வேறையும் ஒரு சில சீன்களை மாற்றி மாற்றி வச்சிருக்கு. மற்றபடி ஓகே, ரெண்டு கேரக்டருக்குமே ஓகே. pasupathi pandian கேரக்டருக்கு பாண்டியராஜ்ங்கிற பேர் வச்சிருக்காரு. vengadesh pannaiyar கேரக்டருக்கு மட்டும் பேர் வேற பேர் வச்சிருக்காரு, கந்தசாமி அப்படின்னு. அதனால இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா கூட ஜாதியே வேண்டாம், ஜாதியே எவ்வளவு சீக்கிரம் ஒழிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ஒழிங்க. இந்த ஜாதியை தூக்கிட்டே ரொம்ப நாளா வந்து சுமக்காங்க. இதை பார்த்துட்டு நிறைய பேர் எங்களை தாழ்த்தி எடுத்திருக்காங்க, எங்களை வசதி எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றோம். மேக்சிமம் நான் mariselvaraj சொல்றதுன்னா இந்த மாதிரி ஜாதி படங்களே வேண்டாம். நீங்க நடந்ததை சொல்றேன், நடக்காததை சொல்றேன் அப்படின்னு சொல்லி இதுவே வேண்டாம். இப்போ உள்ள சின்ன பசங்க மனசுல கூட அது வந்து இதாயிரும். இனிமே நாளைக்கு வருங்காலத்துல வர்ற குழந்தைகளுக்கு மனசுல கூட நாம இந்த ஜாதி நம்மளுக்கு அவங்களுக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரியே உருவாக்கிட்டு வரும். நடந்தது நடந்ததாவே இருக்கட்டும், இனிமே நடக்க போவது நல்லதா இருக்கட்டும். பழச கிளறி நம்ம எந்த இதுவுமே இது பண்ண வேண்டாம்.
படம் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது, எந்த இதுவும் இல்லை. ஒரு சில வைலன்ஸ் மட்டும் இது பண்ணியிருந்தா படம் இன்னும் கொஞ்சம் இதாக இருக்கும், அவ்வளோதான். இப்போவுமே மக்களிடம் நல்ல வரவேற்புல தான் கலவையான விமர்சனத்தில் போயிட்டுருக்கு. யூடியூப்பில் இப்போ இதுதான் மெயின் டாப்பிக்காக போயிட்டுருக்கு. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணும். அடுத்தது நான் எந்தெந்த கண்டென்ட் வந்து இந்த ட்ரெண்டிங்கில் இருக்கோ அதை நான் எடுத்து பேசுவேன். Thank you friends.